கார சட்னி செய்வது எப்படி பார்ப்போம். கா பட்டை மிளகாய், வெங்காயம், பூண்டு, சிறிதளவு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. வாங்க வெங்காய கார சட்னி செய்வது எப்படின்னு பார்ப்போம். சிறிதளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே எண்ணெய் காயட்டும். காஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பூண்டு, பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குது. இந்த நேரத்தில் ஏழு பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வதக்கின பிறகு பூண்டு வெங்காயமும் வதங்கிட்டு இருக்குது. அதோடவே சேர்த்து கொஞ்சோண்டு நாலு பட்டை மிளகாய், சிறிதளவு புளி சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். பொன்னிறமாக கொஞ்சம் நிறமாக நிறம் மாறணும். நிறம் மாறினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நிறம் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் கொஞ்சம் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுட்டேன். இப்போ தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம் அஞ்சு நிமிஷம். பாரடித்து அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சோண்டு சிறிதளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச உடனே இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இப்போ கொஞ்சோண்டு கடுகும் உளுத்தம் பருப்பு. என்கிட்ட வெள்ளை ஒயிட் உளுத்த உளுந்து இல்லை, அதனால் கருப்பு கலர் உளுந்து போட்டிருக்கேன். இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே கொஞ்சோண்டு கரு கருவேப்பிலை சேர்த்துப்போம். மிக சுவையாக இருக்கும். ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனை ஆலில் போடுங்க. இப்போ லைட்டாக இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ போட்டாச்சு. மிக சுவையாக இருக்கும். ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் உறவுகளே. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.